வணக்கம். மான்விழியில் மயக்கமென்ன அத்தியாயம் எட்டு. நாராயணன் ஹாலில் அமர்ந்து பேப்பர் படித்து கொண்டிருக்க திருமண நாள் குறிக்க ஜோசியரை அழைத்து கொண்டு உள்ளே நுழைந்தார் வெங்கடாச்சலம். அண்ணா, ஜோசியர் வந்துட்டாரு என்க. அடடா, வாங்க ஜோசியரே, நல்லா இருக்கீங்களா? வரும்போது கவனிக்கல, உட்காருங்க என்றவாறு அமர வைக்க, ரொம்ப நல்லா இருக்கேன், வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? கடைசி பையனுக்கு கல்யாணம் வச்சிருக்கிறதா சொன்னாங்களே. ஆமா ஜோசியரே, அதுக்குத்தான் நாள் குறிக்க உங்களை வர சொல்லியிருந்தேன் என்க. அதே நேரம் அங்கே மெல்ல வந்து அமர்ந்தார் சங்கரமூர்த்தி அப்புச்சி. ரங்கநாயகி, அம்மாடி ராஜேஸ்வரி, சமையலறை பார்த்து குரல் கொடுக்க அடுத்த நொடி இருவரும் அங்கு வந்து நின்றனர். சொல்லுங்க மாமா. தனா ஜாதகமும் அந்த பொண்ணு ஜாதகமும் எடுத்துட்டு வா, அவங்களுக்கு கல்யாண தேதி குறிச்சிடலாம். தன் மனைவியை பார்த்து கூற, இருங்கக்கா நான் போய் எடுத்துட்டு வரேன் என்ற ராஜேஸ்வரி பூஜை அறைக்குள் நுழைந்தார். இந்துமதி அவருக்கு குடிக்க மோர் கொண்டு வந்த தர அதனை புன்னகையுடன் வாங்கி பருகினார். அதே நேரம் மாதவன் தன் அலுவலகத்திற்கு கிளம்பிச் செல்ல கீழே வர, எப்பா மாதவா, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போப்பா என்றார் நாராயணன். சரிங்க ஐயா என்றவன் அங்கேயே நிற்க ராஜேஸ்வரி இருவரின் ஜாதகத்தை எடுத்து தர அதனை பார்க்க ஆரம்பித்தார் ஜோசியர். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கல்யாணத்தை நடத்தணும், அதனால முதல்ல வர நல்ல முகூர்த்தத்தை பார்த்து சொல்லுங்க ஜோசியரே. அதுக்கென்ன ஐயா, நல்லபடியா பார்த்துடலாம் என்றவர் இருவரின் ஜாதகத்தை பார்க்க தன் அக்காவின் அருகில் வந்து நின்றாள் வித்யா. நேரம் சென்று கொண்டே இருக்க இந்த ரெண்டு பேரும் தான் சேரணும்னு அந்த விதி இவங்களை பிறக்கும் போதே தீர்மானிச்சிச்சு போல. ரெண்டு பேருக்கும் அத்தனை பொருத்தமும் அமோகமா பொருந்திருக்கு. ஒரு உயிரை கொன்னு அந்த கடவுள் இவங்களை சேர்த்து வைக்கிற மாதிரி இருக்கே பார்த்து கொண்டே சொல்ல, ஆமா ஜோசியரே, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அந்த பொண்ணோட அப்பா தவறிட்டாங்க. அவர் மூலமா தான் இந்த பொண்ணு எங்களுக்கு தெரியும். இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல எத்தனையோ பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பொண்ணோட கழுத்துல உங்க பையன் கட்ட போற திருமாங்கல்யம் அதை தீர்த்து வச்சிரும். சரிங்க ஜோசியரே, ரொம்ப சந்தோஷம். வர வைகாசி மாசம் பத்தாம் தேதி நல்ல முகூர்த்த நாளா இருக்கு. அன்னைக்கு ஏதாவது ஒரு கோவில்ல அல்லது மண்டபத்துல வச்சு கல்யாணத்தை நடத்திக்கோங்க. ஜோசியரே ஒரு நிமிஷம். ரங்கநாயகி வேகமாய் தடுக்க, சொல்லுங்க அம்மா, இந்த பொண்ணால யாருக்கும் எங்க தீங்கும் வராதுல்ல? சந்தேகமாய் கேட்க, இந்த பொண்ணு என்னைக்கும் யாருக்கும் தீங்கு நினைக்க மாட்டான், நிச்சயம் உங்க எல்லாருக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும். வேற எதுவும் கேட்கணுமாமா? இல்ல ஜோசியரே. சரி அப்போ நான் கிளம்புறேன் என்றவர் எல, ஒரு நிமிஷம் அம்மாடி ராஜேஸ்வரி, தட்சணை கொடுக்கணும். நாராயணன் குட்க வேகமாய் பூஜை அறைக்குள் நுழைந்தார்.
பழம் வெத்தலை பாக்கு அடங்கிய தாம்பூலத்தை கொண்டு வந்து தன் மாமாவின் கையில் தர அதில் சிறு பணத்தை வைத்து ஜோசியரிடம் கொடுத்தார் நாராயணன். ரொம்ப நல்லது, அப்போ நான் கிளம்புறேன் என்றவர் அதனை வாங்கிச் செல்ல மாதவனும் தன் வேலைக்கு சென்றான். ஐயா நாராயணா, இன்னைக்கு சம்மதி வீட்டு சம்மந்தி வீட்டில் சொல்லிரு, நாள் ரொம்ப குறைவா இருக்குல்ல, சங்கரமூர்த்தி அப்பிச்சு கூற. சரிங்கய்யா என்றவர் எழுந்து தன் வேலையை பார்க்கச் சென்றார். தோப்பு பண்ணையை காலையில் ஒருமுறை சுற்றிவிட்டு உணவருந்த வந்த தனஞ்செழியன் திருமண தேதி குறித்து விட்டதை அனைவரும் கூறினார். அம்மா, உங்க விருப்பப்படி என்ன பண்ணணுமோ பண்ணுங்க, தாலி கட்டும்போது மட்டும் நான் சரியா இருப்பேன், போதுமா? உணவு உண்டவாறே கூற, ஏன் குழந்தனே, நாங்களும் பொண்ணை போய் பார்த்துட்டு வந்து ஒரு வாரம் ஆச்சு, அவ எப்படி இருப்பா இருக்கான்னு யார்கிட்டையும் நீ கே ஒரு வார்த்தை கூட கேட்ட மாதிரி தெரியலையே, வித்யா தன் மகனுக்கு ஊட்டியவாறு கேட்டாள். அதெல்லாம் குழந்தை எப்பவோ போய் பார்த்துட்டே வந்திருப்பாரு, நம்ம ஏதாவது சொல்லுவோம்னு அமைதியா நல்ல பையனாட்டம் இருக்காராம், வித்யாவிடம் கூறியவாறு வந்தாள் இந்துமதி. ஐயோ அண்ணியாரே, போதும்பா, அந்த புள்ள பேர் கூட எனக்கு எதுவும் இன்னும் தெரியாது, இதுல நீங்க வேற நான் பார்த்துருப்பேன்னு சொல்றீங்க. அண்ணியின் புறம் திரும்பி கூற, ஏதானா என்ன சொல்ற, அந்த புள்ள பேர் கூட தெரியாதா உனக்கு? யாருமே உன்கிட்ட சொல்லலையா? அத்தை கூட போட்டோ வாங்கிட்டு வந்தாங்களே, உன்கிட்ட தரலையா? வேகமாய் வித்யா கேட்டாள். பொய் சொல்லாத தானா, நான் அத்தை கிட்ட கேட்பேன், இந்துமதி மிரட்ட. போங்க போய் உங்க சின்னத்தை கிட்ட கேளுங்க. சரி அதை விடுங்க, அந்த பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருக்கு தானே என்க. அவளை அறிந்து கொள்ளவே இவன் இப்படி கேட்கிறான் என்பதை உணர்ந்த இருவரும் அவன் அருகில் வந்தனர். எங்களை மன்னிச்சிடு கொழுந்தனாரே, அந்த பொண்ணு சுத்தமா எங்களுக்கு பிடிக்கல. பெரிய மாமா வாக்கு கொடுத்துட்டு வந்துட்டாரேன்னு தான் நாங்களும் அமைதியாவே இருந்துட்டோம். உனக்கு ஏத்தவளே இல்லை, ரொம்ப வாயடிக்கிறா, பெரியவங்களுக்கு மரியாதையே தரமாட்டிக்கா. நாங்க பேச போனா முகத்தை சுழிச்சுக்கிட்டு போறா. மாமா எதுக்கு தான் அந்த பொண்ணை உனக்கு தேர்ந்தெடுத்தாரோ? உள்ளுக்குள் சிரித்துக்கொண்டு அவனுக்கு மட்டும் கேட்குமாறு மெல்ல கூற, ஏன் நீ அந்த பொண்ணு அவ்வளோ அழகா என்ன நீங்க இப்படி பொறாமப்பட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க என்கிட்ட? சிரித்தவாறு கேட்டான் தனஞ்செழியன். டேய், உன்கிட்ட சொன்ன பாரு, எங்களை சொல்லணும் என்று இந்துமதி அவன் தலையில் கொட்ட, ஆ நீ வலிக்குது, நான் சும்மா தானே சொன்னேன், தன் தலையை தடவி கொண்டான். சரி சரி, நாங்க ஒன்றும் பொறாமையில சொல்லல, உன்னை உசுப்பேத்த தான் சொன்னோம். அவ பேர் மகிழ்வதனி, வர்ணிக்க முடியாத அளவு அவ்வளோ அழகுடா. எப்படா நம்ம வீட்டுக்கு மருமகளா வருவான்னு நாங்க எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். நிச்சயமா என்னால ஒண்ணு மட்டும் சொல்ல முடியும், அவளால என்னைக்கும் இந்த குடும்பத்துக்கு பிரிவே வராது. வித்யா அவளை என்னை பெருமிதமோடு கூற, மகிழ்வதனி வதனி மகிழ், அவள் பெயரை மனதுக்குள் விதவிதமாக சொல்லிக்கொண்டான் தனஞ்செழியன். என்ன குழந்தனாரே, அந்த பொண்ணு முகம் பார்க்கறதுக்கு முன்னாடியே இப்போவே டூயட் பாட ஆரம்பிச்ச மாதிரி இருக்கே, இந்துமதி கிண்டலுடன் கூற, ஏன் நீ நீங்க அண்ணா கூட டூயட் பாடுறத நான் எதுவும் சொல்றேனா என்ன? கிண்டலுடன் கேட்டவன் அவர்கள் அடிக்கும் முன்னே வேகமாய் அங்கிருந்து பறந்து சென்றான்.
பாருங்கக்கா, இவனை மாமா சொன்ன ஒரு வார்த்தைக்காக யாருன்னு கூட தெரியாம சம்மதம் சொல்லியிருக்கான். எவ்வளோ நல்ல விதமா அந்த குடும்பத்தாளுங்க இவனை வளர்த்துருக்காங்க வித்யா கூற, அவள் கூறியதை கேட்டு புன்னகையுடன், சரி சீக்கிரவா, நமக்கும் கல்யாண வேலைகள்லாம் இருக்குல்ல நடந்து கொண்டே இந்துமதி அழைக்க அவளின் பின்னே சென்றாள் வித்யா. நாட்கள் செல்ல ஒருபுறம் சொந்தங்களின் பெயரை கேட்டு திருமண அழைப்புதல் அடிக்கும் வேலை ஆரம்பிக்க, மற்றொரு புறம் வீட்டிற்கும் வண்ணம் பூசும் வேலையும் ஆரம்பித்தது. பெண் வீட்டாரும் மாப்பிள்ளை வீட்டாரும் அடிக்கடி நன்றாக பேசிக்கொள்ள ஆரம்பிக்க, போக வரவென்று இருக்க ஏதோ ஒரு மனநிலையில் கல்லூரிக்கு செல்ல வரவென்று இருந்தாள் மகிழ்வதனி. அவள் மனம் முழுவதும் இன்னும் அவர்களின் வீட்டாரின் மேல் கோபம் மட்டுமே இருந்தது. தந்தை இறந்து இரண்டு மாதங்கள் மட்டுமே சென்றிருக்க அவர்கள் வேகமாய் தன் திருமண ஏற்பாட்டை செய்வது அவளை மேலும் அந்த வீட்டாரின் மேல் கோபமாக கோபமாக்கி அதனை வெளிப்படுத்த முடியாது தடுமாறிக் கொண்டிருந்தாள். திருமண அழைப்புதல் அடித்து வந்ததும் முதல் பத்திரிகையை அவர்களின் வாழ்க்கை சிறக்க வேண்டுமென வேண்டுதலோடு குலதெய்வத்திற்கு படைத்தனர். அதன் பின் பெண்ணிர் வீட்டாருக்கு தேவையான அழைப்பிதழை வெங்கடாச்சலம் சென்று நாகரத்தினத்திடம் கொடுக்க இன்முகத்துடன் வாங்கி கொண்டவர் அவர் சென்றதும் தன் மகள் இளைய மகிழ்வதனிடம் காட்டினார். யாரோ ஒருத்தியின் வீட்டிற்குள் வலம் வரும்போது போல் தன் மகளைக் கண்டவர் அவளிடம் அன்புடன் பேச முயல அவர்கள் குடும்பத்தின் பேச்சை கேட்டாலே வேலை இருக்கிறது என விலகிச் சுண்டிக் கொண்டிருந்தாள் மகிழ்வதனி. அம்மாடி மகிழு, இந்தாம்மா சம்பந்தி வீட்டார் பத்திரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க, பாருமா எப்படி இருக்குன்னு. கல்லூரி முடிந்து வந்த தன் மகளிடம் கூறி அதனை காட்ட, பார்த்து நான் என்ன பண்ணணும், இது நான் இது நான் நடக்கும் நீங்களா முடிவு பண்ணிட்டீங்கல்ல, அப்புறம் ஏன் என்கிட்ட கேட்குறீங்க என்றவாறு உள்ளே சென்று மறைந்தாள். கடவுளே, என் பொண்ணு முழுசா இந்த வாழ்க்கையை சீக்கிரம் ஏற்றுக்கணும், என்னங்க நீங்க தான் உங்க பொண்ணுக்கு துணையா இருக்கணும் என்று தன் கணவனிடமும் கடவுளிடமும் வேண்டியவர் தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தார். அதன் பின் இங்கும் அங்கும் கல்யாண வேலைக்கு துரிதமாக நடைபெற முடிந்தளவு சம்மதி வீட்டாருக்கு கடனில்லாமல் பார்த்து கொண்டனர் தனாவின் வீட்டார்கள். சொந்தங்கள் அனைவருக்கும் அழைப்பிதழ் செல்ல வீட்டின் வேலை முழுதும் முடிய திருமங்கல்யம் புடவை எடுப்பதற்கு நல்ல நாள் பார்த்தனர். சம்மந்தி வீட்டாரை அழைத்து நாள் கூறி மருமகளையும் உறவினரையும் திருமணப்பட்டு எடுக்க அழைத்து வருமாறு நாகரத்தினமிடம் கூறினார்கள். அவரும் சரி என்று தன் மகளை அழைக்க அவளோ, உங்க இஷ்டப்படி தானே கல்யாணம் நடக்குது, அது போலவே புடவையும் எடுங்க என்றவாறு விலகிச் செல்ல வேறு வழியின்றி தன் தம்பி மனைவியுடன் அவர் மட்டும் சென்றார். மாப்பிள்ளையின் வீட்டாரின் பெரியவர்கள் அனைவரும் வந்திருக்க தன் மருமகளை காணாது கேட்க என்ன கூறுவது என தெரியாது தடுமாறினார்.
அவளுக்கு இன்னைக்கு ஏதோ முக்கியமான டெஸ்டா, அதான் அவங்க விருப்பப்படி எடுங்கன்னு சொல்லிட்டா நாச்சியார் கூறி சமாளிக்க, சரி வாங்க நம்ம எடுத்துடலாம் என்றவர்கள் முதலில் திருமாங்கல்யம் எடுக்க அதன் பின் திருமணப்பட்டு எடுக்க ஆரம்பித்தனர். அனைத்தையும் வாங்கி கொண்டு வீட்டிற்கு வந்த நாகரத்தினம் அதையும் தன் மகளிடம் காட்ட திரும்பி பார்க்க கூட முடியாமல் தலையை திருப்பிக் கொண்டு சென்றாள் மகிழ்வதனி. ஒரு வழியா அனைத்து வேலைகளையும் முடிவடைந்து திருமண நாள் வர மகள்கள் இருவரும் ஒரு வாரத்திற்கு முன்னே வருகை புரிந்திருந்தனர். மாதவனின் தங்கை மணிமேகலை ஐந்து மாத கருவினை வயிற்றில் சுமந்து கொண்டிருந்தாள். தனாவின் அக்கா தாமரையும் தன் குழந்தைகள் இருவரையும் அழைத்து கொண்டு வந்திருக்க சிறுவர்கள் அங்கும் இங்கும் ஓடி வாடி விளையாட அத்தனை வேலைகளிலும் அந்த வீட்டின் செல்ல மகளான மணிமேகலையை கவனமுடன் கவனித்துக் கொண்டனர் பெரியவர்கள். இரு மகள்கள் வந்த சந்தோஷத்தில் வண்ணம் பூசிய அந்த வீடே வண்ண விளக்கின் ஒளிச்சத்தில் கோலாகலமாக ஜொலிக்க நெருங்கிய சொந்தங்கள் அனைவரும் வருகை தந்திருக்க ஓயாது வேலை பார்த்து கொண்டிருந்தனர் அந்த வீட்டின் மருமகள்கள் இருவரும். அவர்கள் வேலை செய்வதைக் கண்டு பெற்ற தாயார் இருவரும் வருத்தப்பட, அம்மா இது எங்க வீடுமா, நாங்க தானே எல்லாத்தையும் முன்னாடி நின்று செய்யணும் புன்னகை முகமாக கூறிவிட்டு வேலை பார்த்து கொண்டிருந்தனர் இந்துமதியும் வித்யாவும். சொந்தங்கள் அனைவரும் வந்திருந்தாலும் ஏனோ தன் கணவன் வர முடியாததை வருத்தத்தை அளிக்க அதை மறைத்து கொண்டு நடமாடினாள் வித்யா. திருமணத்திற்கு முந்தின நாள் ஆண்கள் அனைவரும் மண்டபம் செல்ல பெண்கள் அனைவரும் மணப்பெண்ணை அழைக்க அவர்கள் வீட்டிற்கு சென்றனர். இன்முகத்தோடு அவர்கள் சொந்தங்கள் இவர்களை வரவேற்க முறைப்படி செய்ய வேண்டிய அனைத்தையும் செய்து இந்துமதி, வித்யா, தாமரை மூவரும் மகிழ்வதனியை அலங்கரிக்கச் செய்தனர். அதன் பின் நேரம் செல்ல அங்கிருந்து மகிழ்வதனியை அழைத்துச் சென்று மண்டபம் செல்ல கிளம்பினர். அவர்களுடன் மகிழ்வதனின் தோழியான சத்யாவும் உடன் சென்றாள். இரவு மண்டபத்திற்கு அழைத்து வந்தவர்கள் அவளுடனே இருக்க ஏனோ சில நாட்களாக தனக்கு தனிமையே கிடைக்காதது போல் எண்ணி மனதிற்குள் பாரம் தீர தனக்கு அமைய போகும் வாழ்க்கையை நினைத்து மௌனமாய் கரைந்தாள் மகிழ்வதனி. அதே நேரம் மறுநாள் விடியல் தன் திருமணம், அதைவிட முதல் முறையாக வாழ்க்கை துணைவியை மணமேடையில் வைத்து காணப்போகிறோம் என்ற எண்ணமே தனாவை மகிழ்ச்சிக்குள்ளாக்கியது. யாருக்குமே நடக்காத இந்த நிகழ்வு, மேடையில் வைத்து மணப்பெண்ணை காணப்போகிறோம் என்ற எண்ணமே மனதிற்குள் அலைக்கழித்தாலும் மற்றொரு புறம் அது கூட அவனுக்கு சுவாரஸ்யமாக இருந்தது.